மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ சீட் பெல்ட் அணியுங்கள், பி வழி கொடுக்க, சி எல்லை முடிவு, டி செல்லக்கூடாது. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி வழி கொடுக்க. மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ வலது கை வளைவு, பி இடது கை வளைவு, சி எல்லை முடிவு, டி செல்லக்கூடாது. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை பி இடது கை வளைவு. மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? A no parking, B U turn போடக்கூடாது, சி நோ ஹாரன், டி நிற்கக்கூடாது. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி நிற்கக்கூடாது. மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ பாறைகள் விழும், பி பாதசாரிகள் செல்லும் வழி, சி ஆட்கள் வேலை செய்கிறார்கள், டி ஃபோன் தடை செய்யப்பட்டுள்ளது. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ பாறைகள் விழும். மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ வலது கை வளைவு, பி இடது கை வளைவு, சி முன்னால் குறுகிய பாலம், டி முன்னால் குறுகிய சாலை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை டி முன்னால் குறுகிய சாலை. மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ முன்னால் பள்ளி உள்ளது, பி பாதசாரிகள் செல்லும் வழி, சி முன்னால் குறுகிய பாலம், டி முன்னால் குறுகிய சாலை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை ஏ முன்னால் பள்ளி உள்ளது. மேலே உள்ள சாலை குறியீடு எதை குறிக்கிறது? ஏ ஒரு வழி பாதை, பி வாகனங்களுக்கு தடை, சி ட்ரக்குக்கு தடை, டி வண்டிகளுக்கு தடை. உங்கள் நேரம் தொடங்குகிறது. சரியான விடை சி ட்ரக்குக்கு தடை.